ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகாபாரத யுத்தம் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டிருந்த தருணம். 17வது நாள் யுத்தம் அன்றைய போர் வாழ்வா சாவா என்ற முடிவினை தரக்கூடிய நாளாக அமையப் போகிறது. கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சொல்கிறார், இன்று உன்னுடைய முழு திறமையும் பயன்படுத்தி எப்படியாவது கர்ணனை வீழ்த்த வேண்டும். இதை நீ எளிதாக எடுத்துக்கொள்ளாதே. இன்று நான் உனக்கு ஓரளவுதான் உதவி செய்ய முடியும். காரணம், கர்ணன் அவன் செய்த தான தர்மங்கள் அரண் போல் நின்று கர்ணனை காத்து நிற்கிறது என்று கூறுகிறார். மும்முரமாக இருவரும் போரிடுகின்றனர். எந்தவித முடிவும் ஏற்படாமல் சரி சமமாக நிற்கின்றனர். ஒரு கட்டத்தில் வேறு வழியில்லாமல் கர்ணன் நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மேல் ஏவுகின்றான். கிருஷ்ணரின் தந்திரத்தால் தேர் ஒரு அடி கீழே பதிந்து அர்ஜுனனின் கிரீடத்தை தாக்கி போய்விடுகிறது. மறுமுறை ஏவ முடியாத நிலையில் கர்ணன் கலங்குகின்றான். அந்த நேரத்தில் பூமாதேவியின் சாபம் காரணமாக கர்ணனது தேர் சேற்றில் புதைகிறது. அது மட்டுமல்லாமல் பரசுராமர் விட்ட சாபத்தின் காரணமாக தெய்வீக அஸ்திரங்களை ஏவுவதற்கு மந்திரங்கள் மறந்து போய் விடுகின்றது. இப்போது வேறு வழியில்லாமல் கீழே இறங்கி தேர் சக்கரத்தை மேலே தூக்குவதற்கு முயற்சி செய்கின்றான். பல முறை முயன்றும் முடியவில்லை. இந்த நேரம் பார்த்து கிருஷ்ணன் அர்ஜுனனை பார்த்தா, இதுதான் கர்ணனை வெல்வதற்கு சரியான நேரம், எடு வில்லை தொடு அம்பை என்று அறிவுறுத்துகின்றார். எப்படி ஒரு நிராயுதபாணியை நான் வில்லேந்து போரிட முடியும்? இது போர் தர்மமா நியாயமா என்று தன்னையும் அறியாமல் கண்கலங்கி நிற்கின்றான். என்னால் முடியாது என்று சிலையாக நிற்கின்றான். அப்போது கிருஷ்ணர் சொல்கின்றார், அர்ஜுனா, 13வது நாள் போரின் போது உன்னுடைய மைந்தன் நிராயுதபாணியாக அபிமன்யு நின்றபோது பாலகன் அபிமன்யுவை சூழ்ந்து கொண்டு அவனை அணு அணுவாக சித்திரவதை செய்து கொன்றார்களே, அது உனக்கு மறந்து போய்விட்டதா? அந்த அறுவரில் கர்ணனும் ஒருவனல்லவா? அப்போது எங்கே போயிற்று போர் தர்மம் என்று சொன்னபோது அர்ஜுனன் தன்னை தேற்றிக்கொண்டு வேறு வழியில்லாமல் காண்டீபத்தை எடுத்து சரமாரியாக அம்பை விடுகின்றான். கண்ணன் தன் மீது விழுந்த அம்பினை பிடுங்கி போட்டு, அர்ஜுனா, இது நியாயமா? நிராயுதபாணியாக நிற்கின்ற என் மீது அம்பு தொடுக்கலாமா என்று ஏறிட்டு பார்க்கின்றான். இந்த நியாயம் அன்று அபிமன்யுவை நீங்கள் கொன்றபோது எங்கே போயிற்று? அதற்கு கர்ணன் சொல்கின்றான், நீங்கள் எல்லோரும் என்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள்.
பாலகன் அபிமன்யு கண்ட வேதனைகளைக் கண்டு மனம் பொறுக்காமல் அவனுக்கு நிம்மதி கொடுக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் என்னுடைய அம்பால் அவனை சாய்த்தேன். அன்று முதல் இக்கணம் வரை அணு அணுவாக மனதுக்குள் செத்து கொண்டிருப்பது உனக்கு தெரியுமா? ஏன் எல்லாம் தெரிந்த அந்த மாயக்கண்ணனுக்கு தெரியாமல் இருக்குமா? பரவாயில்லை, ஒரு சுத்த வீரன் கையால் சாகின்றேன் என்ற திருப்தி எனக்கு போதும் என்று கூறி, ஏனோ தெரியவில்லை அர்ஜுனா, உன் மீதோ அல்லது பாண்டவர்கள் மீதோ எனக்கு துவேஷம் ஏற்படாத காரணம் அது பார்த்தசாரதிக்கு புரியும் என்று கூறினான். விரைவில் என்னை உன் கையால் கொன்றுவிடு என்று புன்னகைத்து கொண்டே கூறுகிறான். அர்ஜுனன் இடைவிடாது அம்புகள் செலுத்தியும் அவனது உயிர் போகவில்லை. கிருஷ்ணனுக்கு புரிந்துவிட்டது, தர்ம தேவதை அவனுக்கு அரணாக நின்று அவனது உயிரை பாதுகாக்கின்றாள் என்று. அப்போது கிருஷ்ணன் வயதான அந்தணர் வேடமிட்டு இறக்கும் தருவாயில் உள்ள கர்ணனிடம் தானம் கேட்டு நிற்கின்றார். அப்போது கர்ணன் கூறுகின்றான், போர் நடக்கும் இந்த இடத்தில் நான் என்ன தானம் செய்வேன்? இருந்தாலும் நான் இல்லை என்று சொல்ல முடியாத நான் கொடுக்கின்ற வகையில் என்னிடம் இருப்பதை கேட்டு பெருமைப்படுத்துங்கள் என்று வேண்டுகோள் விடுக்கின்றார். உடனே கிருஷ்ணன் வேதனையுடன், நீ செய்த புண்ணியம், செய்கின்ற புண்ணியம், செய்த புண்ணியத்தால் கிடைக்கும் புண்ணியத்தை கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்கின்றார். கர்ணன் உடனே அதற்கென என்று தன்னுடைய நெஞ்சில் இருந்து கொப்பளித்த குருதியை தாரை வார்த்து தானம் செய்கின்றான். அது என் நெஞ்சிலிருந்து குருதியை எடுத்து தாரை வார்க்க வேண்டும். காலில் ரத்தம், கையில் ரத்தம், முகத்தில் ரத்தம், வயிற்றில் ரத்தம் என்று இருக்கிற போது நெஞ்சிலிருந்து கொடுப்பதற்கு காரணம், யார் எதை கொடுத்தாலும் நெஞ்சார மனதார கொடுக்க வேண்டும் என்பது மரபு. இதைத்தான் கர்ணன் செய்தான். இப்படி தானம் கொடுத்தவுடன் கிருஷ்ணர் கண்கலங்கி, கர்ணா, நான் உனக்கு ஏதாவது வரம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். நீ என்ன வேண்டுமானாலும் கேள் கர்ணா என்று கூறி தனது விஸ்வரூப தரிசனத்தை அவனுக்கு காண்பிக்கின்றார். நான் இன்னும் எத்தனை பிறவி எடுத்தாலும் தானம் கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாத நிலை வேண்டும் என்று கேட்கின்றான். அதனால் தான் இப்பொழுதும் நம்முடைய சட்டை பைகளில் இடது பக்கம் பாக்கெட் இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். அதாவது யாராவது நம்மிடம் ஏதாவது கேட்டால் நம் சட்டைப்பையிலிருந்து, அதாவது நெஞ்சிலிருந்து நெஞ்சார கொடுக்கின்றேன் என்று அர்த்தம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.